சா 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 நி சரி ச பா மம த த த ச நி பா பா. சா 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 நி சரி ச பா மம த த த ச நி பா பா. கம த நி சா நி ரி சா கம த நி சா நி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டும் அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தேர்கையில் மௌனங்கள் அழகு. நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா.
இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
குயிலிசை அது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா? நதி நடந்தே சென்றிட வழி துணைதான் தேவையா? கடல் அலை அது பேசிட மொழி இலக்கணம் தேவையா? இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகு. கவலையாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கமதனிசா நிரிசா அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே.
வாழ்க்கை கிடைக்காது.
மழை மட்டும் அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு, மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு, புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தேர்க்கையில் மௌனங்கள் அழகு, நன்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா.
அவராவது பார்த்து புத்தி சொல்லுவாருன்னு பார்த்தா. எதுக்கும் கவலைப்படாதீங்க.